Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தாக்கா நம்ம ஈவினிங்ல வந்துட்டு எப்போதுமே கடை பக்கம் போனோம்னா அந்த முட்டை போண்டா வந்து நமக்கு வந்து பார்க்கறதுக்கே கொஞ்சம் பிரைட்டா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வாங்கி சில பேர் டீ கடையில எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த முட்டை போண்டா வந்து நம்ம வீட்லயே வந்துட்டு செய்யலாம். அது முட்டை மசாலா போண்டா தான் பண்ண செய்ய போறேன். அதுல கொஞ்சம் மசாலா ஜாயின் பண்ணி செஞ்சோம்னாக்கா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். அது வந்துட்டு ஃபர்ஸ்ட் மசாலா வதக்கிக்கலாம் வாங்க. இப்போ மசாலா ரெடி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் கொஞ்சம். எண்ணெய் சூடானோன்னே வெங்காயம் போட்டுக்கிறேன். நான் இப்போ மூணு முட்டைக்கு வந்துட்டு இந்த மசாலா ரெடி ரெடி பண்ணுறேன், உருளைக்கிழங்கு மசாலா. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக வந்து நைஸாக அரிஞ்சு வச்சிருக்கேன். இது வதக்கிக்கிறேன் லைட்டாக, ரொம்ப வதங்க வேணாம். இப்போ வந்து இந்த மசாலாவுக்கு உப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சமாக. பாருங்க உப்பு, பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். நீங்களும் அதுக்கு பாரு, உங்களுக்கு மிளகா வேணாம் அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா நைஸாக ஒன்று ஒன்று அரிஞ்சிருக்கேன். கருவேப்பிலை, சரியா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக போட்டுக்கிறாங்க. இஞ்சி பூண்டு போட்டு வதக்கியாச்சு. கொஞ்சமாக மிளகா இது மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தனி மிளகாத்தூளுங்க. கரம் மசாலா ஒரு அது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். வதக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க, உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கேன், அதையும் இதில் போட்டுறேன். அதையும் இதில் வதக்கிடலாம். கொத்தமல்லி தழை போட்டுடலாம். மசாலா ரெடி ஆகிட்டு இப்போ வந்து மசாலா ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு மாவு கலந்துடலாம். இதுக்கு வந்துட்டு இப்போ அதுலேயும் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா அதில் ஏற்கனவே போட்டிருக்கோம், இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு மாவுக்கு தகுந்த மாதிரி அதில் மசாலாலையும் போட்டிருக்கோம், இதில் பார்த்துட்டு போட்டுங்க. பாருங்க உப்பு அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு கடல மாவு இந்த மூணு முட்டைக்கு வந்து நம்ம இப்போ ஒரு நாலு ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கலாம். நான் நாலு ஸ்பூன் தான் எடுத்து வச்சிருந்தேன் கரெக்டாக. ஒரு ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு கலர் பொடி வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஃபுட் கலர் போடல, இதுவே போதும். ஃபுட் கலர் நம்ம அதிகமாக எல்லாத்துலேயுமே சேர்க்கக்கூடாது, சாப்பிட்டா ரொம்ப கெடுதலுங்கிறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செய்கிற சமையலில் வந்துட்டு போட வேண்டியதுக்கு நம்ம அவாய்ட் பண்ணி கூட சாப்பிட்லாம். நல்லா வந்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்துக்கலாம். இது மாதிரி நல்லா வந்துட்டு இந்த பாருங்க, இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக நல்லா கரைச்சிங்க. இதில் சோடாப்பெல்லாம் போட வேணாங்க. இது வந்து நம்ம வந்து மாவு வந்துட்டு கரெக்டான பதத்தில் போட்டாலே நல்லா தான் இருக்கும். சோடாப்பு, இந்த ஃபுட் கலர் இதெல்லாம் கலக்க வேணாம். வேணா உங்கள்கிட்ட வந்து கலருக்கு வந்து இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்ததுன்னா அது போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் நல்லா வரும். இது வந்து இப்போ பார்த்தா தனி மிளகாத்தூள் கடையில் வாங்கினதே வந்துட்டு பார்த்தா கொஞ்சம் நல்லா கலராக தான் பாருங்க. இது கடையில் நான் வாங்கிட்டு வந்த தூள் தான் தனி மிளகாத்தூள். இதுவே பாருங்க என்ன நல்லா கலராக இருக்கு பாருங்க. நான் இந்த கலர் தான் சேர்த்தேன். நீங்களும் அது மாதிரி சேர்த்துக்குங்க. சோடாப்பெல்லாம் போட வேணாம். அவ்வளோதான். இந்த பாருங்க, இப்படி எடுத்தோம்னாக்கா அப்படியே கையிலேருந்து இப்படி ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாம், ரொம்ப திக்காகவும் இருக்க வேணாம். இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இது ஓகே. இப்போ மசாலாவும் ரெடி, நமக்கு வந்துட்டு மாவும் ரெடி. இப்போ அடுத்து நம்ம முட்டையை வந்து கட் பண்ணிட்டு மசாலா சேர்த்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். முட்டையை பாதி பாதியாக கட் பண்ணியாச்சு. இந்த பாருங்க மசாலா மசாலா வந்து இந்த முட்டையில வந்துட்டு இப்போ மேலே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு மூடி வச்சிருக்கேன். இந்த மாதிரி அவ்வளோதான். அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி பாருங்க, எல்லாத்துலேயுமே முட்டையை வந்து நம்ம இது மாதிரி எடுத்து வச்சாச்சு மேலே. இப்போ வந்து மாவுல வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில போட வேண்டியதான். எண்ணெய் சூடாயிட்டு வாங்க போடலாம். திருப்பிடலாம். போட்ட உடனே டக்குன்னு வந்து திருப்பாதீங்க, கொஞ்ச நேரம் ஆனோம்னா திருப்பலாம். எடுத்துடலாம். ஜூசி ஒரு அருமையான ஒரு மசாலா முட்டை போண்டா வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இது வந்து ரொம்ப சாதாரணமாக முட்டை போண்டா நம்ம போட்டு சாப்பிட்றதுக்கும் மசாலா சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து முட்டை போண்டாவை நம்ம வந்து கட் பண்ணலாம். பாருங்க, மசாலா உள்ள நல்லா சூப்பராக வந்துட்டு ஒரு சைடில் மசாலா இருக்கும், ஒரு சைடில் முட்டை இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.